அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது ஆறு ஏழு எட்டு வகுப்புகளுக்கு உள்ள கணக்கு, திறன் கணக்கு பார்க்க போகிறோம். இயல் ஏழு மீச்சிறு பொது மடங்கு தலைப்பு. கேட்கப்பட்ட கேள்வி மூன்றாவது கேள்வி, நாலு மற்றும் ஐந்தின் மீசிமா டேஷ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மீசிமா அப்படின்னு என்னது? மீச்சிறு பொது மடங்கு அப்படின்னா என்ன? ஃபர்ஸ்ட்டு நாலினுடைய மடங்குகள் எழுத போகிறோம், ஐந்தின் மடங்குகள் எழுத போகிறோம், இரண்டுக்கும் பொதுவான எண்ணை வந்து வட்டமிட போகிறோம். அதில் முக்கியமாக நம்ம என்ன எழுத போகிறோம் அப்படின்னா, சிறு எத்தனை நம்பரில் வட்டமிட்டாலும் பொதுவான எண்களை இருக்கிறதுலேயே மிக சிறிய நம்பர் என்னவோ அதுதான் மீசிமா. இப்போ பாருங்கள், இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் நாலின் மடங்குகள் நான்கு, எட்டு, பனிரெண்டு, பதினாறு, இருபது, இருபத்தி நான்கு, இருபத்தி எட்டு, அடுத்து முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ஆறு, நாற்பது, இது வரைக்கும் எழுதியிருக்கேன் நான். அப்படியே போயிட்டே இருக்கும். அதே மாதிரி ஐந்தின் மடங்குகள் ஐந்து, பத்து, பதினைந்து, இருபது, இருபத்தி ஐந்து, முப்பது, முப்பத்தி ஐந்து, நாற்பது, இது தொடர்ந்து போயிட்டே இருக்கும். இப்போ ரெண்டுலேயும் பொதுவான உள்ள மடங்கு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இருபது. இங்கேயும் இருபது இருக்கு, இங்கேயும் இருபது இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா நாற்பது. நமக்கு கேட்கப்பட்ட கேள்வி நாலு ஐந்தினுடைய மீச்சிறு பொது மடங்கு. அப்போ இருக்கிறதுலே மிக சிறிய நம்பர் என்ன? இருபது. அப்போ இந்த கணக்குக்குரிய விடை வந்து இருபது. தேர்ஃபோர் நாலு ஐந்தின் மீசிமா ஆன்சர் வந்து இருபது. சின்ன நம்பர் மட்டும்தான் பொதுவாக இருக்கிறத கண்டுபிடிச்சிட்டு சின்ன நம்பரை எடுத்து எழுதணும். அதுதான் மீச்சிறு பொது மடங்கு, மீசிமா அப்படின்னு சுருக்கமாக சொல்லலாம். புரிஞ்சுங்களா?
புரிஞ்சுது மிஸ்.